முனீஸ்வரர் அறக்கட்டளையிலிருந்து பால்முனி சித்தன் சுடுகாட்டில் பேயா அப்படின்ற ஒரு தலைப்பை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க சுடுகாட்டுக்குள்ளே போகலாம். எத்தனை சுடுகாட்டில் பேயா, இதை பாருங்கள். இது வந்து சுடுகாடு, நம்ம உள்ளே போயிட்டுருக்குறோம். சுடுகாட்டில் பேயான்ற ஒரு தலைப்பை பற்றி நம்ம பார்க்கும்போது நிறைய விஷயங்களை மக்களுக்கு சொல்கிறதுக்காக வேண்டி பால்முனீஸ்வரன் அறக்கட்டையிலேருந்து பால்முனி சித்தனாகிய நான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கூட ஒரு எரி மேடை, பணம் எரிச்ச ஒரு இடம் தான், நல்லா கவனிங்க. ஆனால் அரசு வழங்கிய எரி மேடை அதான் இருக்குது பாருங்கள், அந்த அந்த மாதிரி இருக்குது. அதனால் பொதுவாகவே சுடுகாட்டில் வந்து பேய் இருக்குதா இல்லையா அப்படின்றத மக்களுக்கு விழிப்புணர்வோடு சொல்கிறது மட்டும் இல்லாமல், சுடுகாட்டில் யாரும் எந்த நேரத்துலையும் எப்பவும் வந்து உள்ளே போகக்கூடாது, போனால் என்ன பாதிப்புகள் வரும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது, சுடுகாட்டில் முதல்ல பேய் இருக்கிறத விட சுடுகாட்டில் யார் இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். யார் இருக்குதுன்றதை பார்க்கணும். உன் வேலையை பாருமா, யார் இருக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் பகவதி காளி மகாதேவி வந்து இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு தவ நிலையில் இருக்கிறாங்க. ருத்ரரை நோக்கி தவ நிலையில் இருக்கக்கூடிய இடம். முதலில் இதுக்கு உள்ளே வர்றதுக்கு பர்மிஷன் வாங்கிறதுக்கு வாங்கிட்டு அவங்கள மகாதேவியான நம்மளுடைய அம்மா பத்ரகாளி மயானகாளியை கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்ம உள்ளே வரணும். அப்படி உள்ளே வந்துட்டு அவங்க தவநிலையில் இருக்காங்க. அவங்களுக்கு தொந்தரவு செய்யாத வகையில் எந்த ஒரு வேலையும் நம்ம பார்த்துக்கலாம். பொதுவாகவே சுடுகாட்டில் இருக்கக்கூடிய சூட்சுமம் என்ன அப்படின்னா, பேய் பிசாசுகள் எல்லாம் வந்து இறந்த நிலையில் இருக்கிறதுனால, மனிதர்கள் இறந்த நிலையில் இருக்கிறதுனால அவங்களுடைய ஆத்மா வந்து உடல் வந்து கரையாமல் புதைச்சிருக்கும் போது அந்த ஆன்மாக்கள் பெரும்பாலும் மயானத்தில் இருக்கிறது உண்மை. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, துர்மரணம் அடைந்த, அதாவது பூர்த்தி ஆகாத ஆசைகளோடு இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் மட்டும்தான் மற்ற மக்களை தொல்லை பண்ணும். அதுவும் குறிப்பாக எப்படி அப்படின்னு கேட்டால், அந்த நேரம் வந்து சரியில்லாமல், கிரகப்பலன் சரியில்லாமல், ஒழுக்கங்கள் இல்லாமல், அகோரமான மூர்க்கத்தனமான குணங்கள் இருக்கக்கூடிய மக்களிடத்துல மட்டும்தான் மயானத்தில் இருந்து எந்த விதமான ஒரு சம்பவங்களும் பாதிப்புகளும் உண்டாகும். அதுக்கும் குறிப்பிட்ட நேரம் அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி குறிப்பிட்ட திசைகள் இருக்குது. இந்த மாதிரி குறிப்பிட்ட திசைகள் சுடுகாட்டில் மயானத்துக்கு உள்ளேயே வந்து குறிப்பிட்ட திசையில் வந்து நம்ம பயணிக்கும் போது பார்த்து போகணும். குறிப்பிட்ட நேரத்தை நம்ம பயன்படுத்தி அது உள்ளே போகணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் பாதிப்புகள் நிச்சயமாக வரும். இங்கே வந்து மந்திரவாதிகள் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டால், ஒருவரை தண்டிக்கவோ வேறு ஏதாவது ஒரு வகையில் துன்புறுத்தவோ இல்லை வசியப்படுத்தவோ மரணம் செய்யவோ அந்த அட்ட அஷ்ட கர்மங்கள் எட்டு விதத்தையும் அவர்கள் பயன்படுத்துவதற்காக மயானத்திலே பூஜைகள் செய்வது உண்மையான விஷயங்கள். அந்த வகையிலே பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு ஒரு தாந்திரிகம் செய்திருக்கிற ஒரு ஒரு பூசாரி சாந்திரிகம் செய்திருக்கிறார்கள். அது என்ன விஷயம், அப்படி என்ன எதற்காக செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை எங்களால் ஞானத்திலே அறிய முடியும். இந்த பாருங்கள், மின் கம்பத்திலே வந்து ஒரு ஒரு விதமான மாந்திரிக கட்டு போட்டிருக்காங்க. அதுபோல் நிறைய பூஜைகள் புனஸ்காரம் செய்வார்கள். இப்படி மயானத்தில் இருக்கிறது. இப்போ உங்களுடைய மயானத்தில் பேய் இருக்கிறதா என்பது, பேய் வந்து பேய் என்பது துர் ஆத்மாக்களுடைய ஆன்மாக்கள் பூர்த்தி ஆசைகள் நிறைவேறாதபடியாக இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் தான் பேயாக நடமாட்டம். அது மட்டும் இல்லாமல் கொடூரமான ஒரு துஷ்ட தேவதைகள் என்று சொல்லக்கூடிய துஷ்ட தெய்வ தேவாதிகளும் உண்டு மயானத்தில் இருப்பது உண்மை. ஆகையினால மக்களாகிய நாம் மயானத்திற்கு வந்து முதல் தரமாக அனுமதி வாங்கி செல்லக்கூடிய முதல் தேவதை அம்மா மகாகாளியாக சொல்லவனக்காளி. அவர்களிடத்து அனுமதி பெற்று தான் நம் மயானத்துக்குள்ளே செல்ல வேண்டும். அதுபோல் மயானத்தை கண்டு எப்பொழுதும் அஞ்சக்கூடாது. ஏனென்றால் நம் உடல் எரிந்து நம்ம அடக்க சமாதி நிலையில் ஆனதுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய ஆத்மாக்கள் பெரும்பாலும் அந்த பூர்த்தியாகாத எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் எல்லாமே அந்தந்த திசைகளிலே இடத்திலே பயன் பயணப்பட்ட பயணித்த இடங்களிலே மட்டும்தான் இருக்கும். தெய்வங்கள் துர்தேவதைகள் மட்டும்தான் மயானத்தில் இருப்பார்கள். அது கூட மயானத்தில் இருக்கக்கூடிய துர்தேவதைகளாகப்பட்டது நான் முன்பு கூறியது போல நேரம் திக்கு திசை அறிந்து நாம் வந்தோமானால் நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இந்த மயானத்திலே இருந்து அகோரிகள் முதற்கொண்டு நல்ல ஒரு ஆன்மீகத்திலே இருக்கக்கூடிய மாந்திரிகவாதிகள், காளி உபாசனை மற்றும் தாந்திரிக அஷ்டகர்மங்களை செய்யக்கூடிய அனைத்து விதமான சாமியார்களும் ஆன்மீக நிலையில் இருக்கிறவர்களும் மயானத்திலே நின்று தவநிலையில் இருக்குமே ஆனால் இருந்தால் அது மிக துரிதமான ஒரு நிலையை அடைந்து விடலாம். ஆகவே பால்முனீஸ்வரன் அறக்கட்டளையிலிருந்து உங்களுடைய பால்முனி சித்தனாகிய நான் பால்முனி சித்தனாகிய நான் இதுபோல உங்களுக்கு சுடுகாட்டில் பேய் இருக்கிறதா என்பதை தலைப்பிலே நான் சொல்லியிருக்கிறேன். இதை பற்றின சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் அதை நீ எங்களுக்கு நீங்கள் எல்லோரும் தொலைபேசி வாயிலாக கொடுத்திருக்கிற தொலைபேசி வாயிலாக சந்தேகத்தை அறிந்து கொள்ளலாம். மாந்திரிகம் பெரும்பாலும் அஷ்டகர்ம செயல்களான வசியம், மோகனம், ஸ்தம்பனம், வித்வேஷனம், மாரணம் அப்படின்னு இருக்கக்கூடிய எட்டு விதமான கலைகள் இருக்கிறது. அந்த எட்டையும் செய்வதற்கு பால்முனீஸ்வரன் அறக்கட்டளையிலிருந்து பால்முனி சித்தனாகிய நான் எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்கிறேன். எங்களுடைய அதிதேவதையான எங்களுக்கு முழு முழு உத்தரவு கொடுத்து எங்களோடு எப்பொழுதும் ஜீவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அம்மா மயான காளியான பத்திரகாளி சுடலவன காளியும் சொல்ல மாடனும் இன்னும் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வ தேவாதைகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு அவர்கள் மூலயமாக மக்களுக்கு நாங்கள் செய்ய அஷ்டகர்ம பிரயோகம் செய்ய காத்திருக்கிறோம். அதன்படி நீங்கள் மக்கள் அனைவரும் எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய அஷ்டகர்ம வேலைகளை நேர்த்தியான முறையிலே குறைந்த செலவிலே குறைந்த நாள நாள் நிமிடங்களிலே உங்களுக்கு நாங்கள் பரிபூரணமாக செய்து தருவோம் என்று பால்முனீஸ்வரன் அறக்கட்டளை பால்முனி சித்தன் நான் பணிவன்புடன் கூறிக்கொள்கிறேன். இந்த தொலை என்னுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய இந்த யூடியூப் மூலயமாக வரக்கூடிய அனைத்து செய்திகளும் உண்மையான செய்திகள். இதை நீங்கள் பரிசித்து பார்க்கலாம். இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களிலே எங்களை தொடர்பு கொண்டு தங்களுடைய குறைகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அப்படி இருக்கும்படியாய் பால்முனி சித்தன் ஆகிய நான் மீண்டும் தங்களை தொடர்பு கொள்கிறேன். அடுத்த பதிவிலே மூலிகைகள் காப்பு கட்டி இருக்கிறோம். அந்த காப்பு கட்டி இருக்கிறதை எப்படி எடுக்கப் போகிறோம் என்பதை பற்றி உங்களுக்கு லைவாக நேரடியாக நாம் ஒளிப்பதிவு இருக்கிறேன். பால்முனி சித்தன். ஓம் நம சிவாய சிவாய நம. இல்லை.